போகக்கூடிய இந்த நேரத்தில் இதே ஆர்வத்தோடு இதே எண்ணத்தோடு நாம் ரமலானுக்கு பின்னாலும், எப்படி ரமலான்ல நம்மளுக்கு யாரு பயான் செய்யலையோ, நமக்கு யாரு எந்த ஒரு மொழிபெயர்ப்பும் கொடுக்கலையோ, எந்த நபிமொழியும் நாம படிக்கலையோ, எப்படி ரமலான்ல நமக்கு யாரு எந்த தாவாவும் தரலையோ, இதே மெத்தடு ரமலானுக்கு பின்னாடி வரணும். என்ன ஆகுது? அடுத்த ரமலான் வரைக்கும் ஏறக்குறைய ஓராண்டு காலம் இந்த உம்மத்திடத்துல தொழுகைக்கு வாங்க வாங்கன் வாங்கன் கத்தாத குறையா கத்த வேண்டியதாக இருக்கிறது. ரமலான்ல மட்டுமே இந்த உம்மத்திற்கு ஆலிம்கள் தரக்கூடிய ஒரு சலுகை என்னன்னா, அந்த ஒரு மாசம் குறைவா பேச வச்சிருவாங்க. மத்த மாசங்களை பாருங்க, வாரா வாரம் எந்த அளவுக்கு அவரால சத்தம் போட முடியுமோ, எந்த அளவுக்கு அவரால உம்மத்து மேல கவலைப்பட வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சத்தம் போட வைக்கிறது இல்லையோ, கவலைப்பட வைக்கிறது இந்த உம்மத்து ஆக தீவிரமா செயல்படுது. ரமலான்ல பாருங்க, ஹசரத் சின்னதா ஒரு தர்ஜுமா செய்வார், சின்னதா ரெண்டு வார்த்தை சொல்லுவார், அது பெரிய அவருக்கு ஒரு உபதேசமாக இருக்கும், திருந்தக்கூடிய மனிதரா இருப்பார். ரமலானுக்கு பின்னாடி அது எல்லாம் மறைஞ்சு போயிடும். அல்லாஹ் இதை வெறுக்கிறான். அல்லாஹ் என்ன சொல்ல வரான்னா, நீ ரமலானை ரப்பாக ஏத்துக்கிட்டீங்கன்னா நீ வந்து ரப்பானி கிடையாது, நீ ரமலானி. நீ என்ன ரப்பா ஏத்துக்கிட்டீங்கன்னா நீ தான் ரப்பானின்றான் அல்லாஹ். நாம யார அல்லாஹுவ ரட்சகனா ஏத்திருக்கிறோம்? அல்லாஹ்வை தான் ரட்சகனா ஏத்திருக்கிறோம். அப்ப நாம ரமலான் மாசத்துல அந்த நோன்புகளையோ அல்லது இரவு வணக்கங்களையோ அல்லது இஃப்தாருடைய நேரங்களில் கேட்கக்கூடிய துவாக்களையோ ரமலான்ல மட்டும் தொடர்ந்து செய்யக்கூடிய அமல்களை மட்டும், அந்த அமல்கள் கூடுதலா கிடைப்பதனால அந்த மாசத்தை மட்டும் நாம வணங்கக்கூடியவர்களாக இருந்தா நாம அல்லாஹ்வை மறந்துட்டோம்னு அர்த்தம். இல்ல இல்ல, இந்த அமல்கள் எல்லாம் என் மவுத்து வரைக்கும் நான் செய்வேன் அப்படின்னு ஒரு மனிதர் விளங்கி கொண்டாருன்னா, இவர் ரமலான்ல ரப்ப ரமலானா ஏத்துக்கல, அல்லாஹுவ ரப்பா ஏத்துக்கிட்டார். அதனால தான் எல்லா காலமும் இவர் தொழக்கூடிய மனிதராக இருக்கிறார் என்பதை அல்லாஹ் குறிப்பிட்டு காமிக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில துரதிர்ஷ்டவாதிகளை பட்டியலிட்டு சொல்வார்கள், இவரெல்லாம் துர்வாக்கிய உடையவர்கள். அதுல முதல் தரத்துல யார் இருக்கிறாங்கன்னா, காபத்துல்லாவுக்கும் போய் மன்னிக்கப்படாத மனிதர். காபத்துல்லாவுக்கு போயிட்டாரு, தவாஃப் செய்ய தவறிட்டாரு, தௌபா செய்ய தவறிட்டாரு, அல்லாஹ்ட்ட துஆ கேட்க தவறிட்டாரு. மொத்தத்துல காபத்துல்லாவை பக்கத்துல வச்சு காபத்துல்லாவுடைய பலனை அடைஞ்சுக்கலன்னா இவர் துர்பாக்கியுடைய மனிதர்னாங்க நபிகள் நாயகம். ரெண்டாவது, பெற்றோர்களை அடைந்திருந்தும் சொர்க்கத்தை நசீபாக்கி கொள்ளாத மகன்கள் துர்பாக்கிய உடையவர்கள். இன்னைக்கு அத்தாவும் இருக்கிறாங்க, அம்மாவும் இருக்கிறாங்க, ஆனா ரெண்டு பேருக்கான ஹிதுமத்து பிள்ளைகள்கிட்ட சுத்தமா கிடையாது. இது ரமலான் மாசம் தானே, பெருநாளுக்கு கூட ஒரு 4 காசு கையில கொடுக்காத பிள்ளைகளும், பெருநாளுக்கு கூட ஒரு நல்ல துணி எடுத்து கொடுக்காத பிள்ளைகளும் இந்த ரமலான்ல இருக்கத்தான் செய்யறாங்க. பெற்றோர்களுடைய மனங்களை குளிரும்படி செய்யக்கூடிய பிள்ளைகள் இல்லாததினால் அந்த பிள்ளைகளை ரசூலுல்லாஹ் துர்பாக்கிய உடையவர்கள் என்று குறிப்பிட்டார்கள். மூன்றாவது, முஹம்மத் என்ற பெயரை நீங்கள்